மன்றாடுவோமாக. இறைவா, புனித பிரான்சிஸ் சவேரியார் மனிதரை மீட்கும் ஆர்வத்தால் பற்றி எரியலானார். நாங்கள் உட்கொண்ட இத்திரு உணவின் ஆற்றலால் எங்கள் உள்ளத்திலும் அன்பு தீ பற்றி எரிய செய்தருளும். அதனால் எங்கள் அழைத்தலுக்கு ஏற்றவாறு என்றும் வாழ்ந்து உமது அறுவடையில் நன்கு ஊழியம் புரியவர்களுக்கு நீர் வாக்களித்துள்ள பரிசை இப்புனிதரோடு சேர்ந்து நாங்களும் பெற்றுக்கொள்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். சிறப்பு ஆசிருக்காக தலை வணங்குவோம்.
அன்புக்குரியவர்களே, கொஞ்சம் நான் இந்த தேர்பவனியை உடன்படிக்கை பேழையினுடைய பவனியாகவே நம்முடைய வாழ்க்கையினுடைய பவனியாக இருக்கிறது என்று நான் சொன்னேன். அது உண்மை. உடன்படிக்கை பேழையிலே கடவுளினுடைய சட்டம் மிகுந்த 10 கட்டளைகள் இருந்தன. இப்பொழுது அது ஒரே ஒரு கட்டளையாக மாறிப்போனது, அது அன்பு. ஆகவே அன்பிற்கு நாம் அந்த கட்டளைகளுக்கு அடிபடுகிறோம். இரண்டாவது மன்னா, மூன்றாவதாக வழி நடத்துதல். மூன்றும் இந்த தேர்பவனி நமக்கு அருளுகிறது. இதை உடன்படிக்கை பேழை வைத்துக்கொண்டு நம்முடைய இஸ்ராயல் மக்கள் புறப்பட்டார்கள். புறப்படுகிற போது அவர்களுக்கு 3 ஆசி கடவுள் வழங்கினார். முதல் ஆசி எண்ணிக்கை ஆகமம் 6வது அதிகாரம் 24, 25, 26 வசனங்கள். நமக்கு எல்லாத்துக்கும் உங்கள் குடும்பங்கள் எல்லாத்துக்கும் 3 ஆசீர் கிடைக்கிறது. இந்த ஆசீர் யார் வழங்குகிறோம், யார் இருக்குதோ அவங்க வழங்க முடியும். நாங்கள் இருக்குது, உங்களுக்கு இருக்குது, எல்லாருக்கும் இப்போ திருப்பலியில் கலந்து கொண்டிருக்கிறீர்கள். உடன்படிக்கை பேழையாக இருக்கின்ற தேர் வருகின்ற பொழுது 3 செக் பண்ணுற லிஸ்ட்டை நான் சொல்லியாச்சு. இப்போ இது வருகின்ற போது 3 ஆசி நமக்கு கொடுக்கப்படுது. முதல் ஆசி, ஆண்டவர் நம்மை காப்பாராக. சொல்லு பார்ப்போம்.
ஆண்டவர் நம்மை காப்பாராக.
இரண்டாவது ஆசி, ஆண்டவர் உங்களுக்கு அருள் பொழிவாராக.
ஆண்டவர் உங்களுக்கு அருள் பொழிவாராக.
ஆண்டவர் உங்களுக்கு அமைதி அருள்வாராக.
ஆண்டவர் உங்களுக்கு அமைதி அருள்வாராக.
எவ்வளவு பிளெஸ்ஸிங் பார்த்தீங்களா? இந்த தேர் வரும்போது இந்த மூன்றும் அருளாக கொடுக்கப்படுகிறது. பாலைவனத்திலே கொடுக்கப்பட்ட ஆசி நமக்கு வழங்கப்படுகிறது. எல்லாரும் கரங்களை உயர்த்துங்க. நீங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆசி வழங்குங்க. இப்போ எல்லாம் திரும்புங்க, உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆசி வழங்குங்க. என்ன அப்படின்னா, ஏன்னா நம்ம போகும்போதும் வரும்போதும் ஆண்டவர் பார்க்கணும், காக்கணும். காக்கப்படுவது என்பது எல்லா காரியங்களிலிருந்து காக்கப்படும். அப்போ முதல்ல பக்கத்தில் இருக்கிறவங்களை பார்த்து, அவருடைய முகத்தை பார்த்து, நீங்கள் ஆண்டவர் உம்மை காப்பாராக சொல்லுங்க.
ஆண்டவர் உம்மை காப்பாராக.
ரெண்டாவது ரெண்டு கையும் நீங்கள் உயர்த்துங்க பாப்போம். ரெண்டு கையும். எல்லாத்துக்கும் என்ன தேவை? என்ன தேவை? அருள் தேவை இல்லையா? அவர் அருள் இல்லைன்னா நம்மளாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஆண்டவர் உங்களுக்கு அருள் பொழிவாராக.
ஆண்டவர் உங்களுக்கு அருள் பொழிவாராக.
ஆண்டவர் உங்களுக்கு திருமுகத்தை திருப்பி. இப்போ மூன்றாவது என்ன அப்படின்னா, ரெண்டு கையும் நம்ம என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? அமைதி, ரொம்ப மகிழ்ச்சி. அமைதினா என்ன அர்த்தம்னா நிறை மகிழ்ச்சியின் பொருள். ஆண்டவர் உங்களுக்கு மகிழ்வை வழங்குவாராக. சொல்லுங்க பாப்போம்.
ஆண்டவர் உங்களுக்கு மகிழ்வை
எல்லாரும் கரங்களை எழுப்பி நம்முடைய மகிழ்ச்சியை தெரிவிப்போம். பக்கத்தில் இருக்கிற பார்த்து வாழ்த்து சொல்லுங்க, வாழ்த்து சொல்லுங்க. எல்லாம் பக்கத்தில் என்ன வளையல பிடிக்கிறாதீங்க. ஆண்டவர் இந்த ஆசியோடு நாம் வீடுகள் செல்வோம்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
இறைவனின் அமைதியில் சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவு பெற்றது.
இறைவனுக்கு நன்றி.